Welcome to Trending Cine Newzz. Sun TV பார்க்குற மக்களுக்கு வந்துட்டு இது ஒரு செம்மையான ஹாப்பியான நியூஸாக இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் எதிர்நீச்சல் சீரியலுடைய ஃபேன்ஸுக்கு வந்துட்டு இது மிகப்பெரிய நியூஸாக இருக்க போது, கூடிய சீக்கிரத்தில் எதிர்நீச்சல் சீரியலுடைய இரண்டாம் பாகம் சன் டிவியில் வந்து ஒளிபரப்பப்படுது அப்படின்ட்டு அதற்கான ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, நந்தினி, ரேணுகா இவங்க எல்லாருமே வந்துட்டு ஜனனி எங்கே அப்படின்ட்டு தேடிட்டு வராங்க. அந்த சீனை பார்த்தீங்கன்னா பயங்கரமான இம்ப்ரெசிவான சீனாக இருக்குது. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நடிகை பார்வதி வந்து செம்ம மாசாக என்ட்ரி கொடுத்து நான் தான் ஜனனி அப்படின்ட்டு தன்னுடைய கேரக்டரை ரிவீல் பண்ணுறாங்க. எப்படா இந்த சீரியல் வந்துட்டு ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்ற ஆர்வம் வந்துட்டு அதிகமாகிடுச்சு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் திருசெல்வம் வந்துட்டு இன்னொரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ethirneechal serial 2 வந்து சன் டிவியில் விரைவில் வந்து ஒளிபரப்பாகும் அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறாரு. இந்த சீரியல் வந்துட்டு இவ்வளோ டிலே ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனி கேரக்டரில் நடிச்சிருந்த மதுமிதா வந்து விலகுனதால கதையை கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்காங்க போல இருக்கு. அதனால தான் வந்து இவ்வளோ டிலே ஆயிருக்கு. அதுவும் இல்லாமல் விஜய் டிவியில் மதுமிதா வந்து தன்னுடைய புதிய சீரியலை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் என்னமோ இந்த ethirneechal 2 சீரியலுடைய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணி இன்னும் ஹைப்பை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்நீச்சல் சீரியலுடைய டைட்டில் சாங் ப்ளே ஆனும்போது வந்து இந்த சீரியல் வந்துட்டு நாளைக்கே ஒளிபரப்பானால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் வந்து எல்லாருடைய நினப்பாக இருந்திருக்கும். ஆனால் இந்த சீரியல் வந்துட்டு எப்போ ஒளிபரப்பாகும் அப்படின்ற தேதி மட்டும் இன்னும் சொல்லலை, விரைவில் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எதிர்நீச்சல் சீரியலில் இருந்த கேரக்டர் எல்லாருமே அப்படி அப்படியே அவங்கவுங்க ரோலில் வந்துட்டு இதில் நடிக்க போகிறாங்க. ஒரே ஒரு சேஞ்சஸ் மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நடித்த கதாநாயகி மட்டும் இதில் இல்லாமல் புதிய கதாநாயகி அதாவது ஜனனி மட்டும் மாறுறாங்க. இவங்களுடைய ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படின்றது போக போக தான் தெரியும். சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க இந்த எதிர்நீச்சல் சீரியல் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ஃபேவரட்டான சீரியல் அப்படின்றத வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே நானும் வந்துட்டு இந்த சீரியல் எப்போ வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.